ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ராமா வேர்ல்டு. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ட்ராமாவோட ஆன்லைனர் சொல்லணும்னாக்கா, ஏஞ்சல் ஹீரோ வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிவிடுவார். ஸோ அதுக்கு பனிஷ்மெண்ட்டை ஹீரோயினை லவ் பண்ண வைக்கணும். ஆனால் ஹீரோயினை லவ் பண்ண வைக்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பு பிடிக்காது. அட் the same time அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நஞ்ச திமிரு கிடையாது, ஊறப்பட்ட திமிர் இருக்கும். ஹீரோ வந்து 100 நாள் லவ் பண்ண வைக்கணும். அப்படி லவ் பண்ண வைக்கலன்னா ஹீரோ வந்து காற்றுல புகையாக மாறி இறந்துடுவார். ஹீரோ லவ் பண்ண வச்சாரா, இல்லை காற்றுல புகையாக மாறினாங்களா, இல்லை வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த சண்டைகள், இதெல்லாம் தான் இப்போ இந்த ட்ராமாக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் ஒரு செட் ஆஃப் கேங் வந்து பேலட் ஆடுறாங்களா, இல்லை சென்டரில் ஆடுறாங்களா, இவங்க தான் ஹீரோயினி நல்லா தான் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ மேலே பார்த்தாக்கா ஒரு லைட் வந்து இடிஞ்சு கீழே விழுது. அதில் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து இவங்க கண்ணில் கீறிடுது. இதனால அவங்க வந்து முழிச்சுக்கிறாங்க. அப்புறமா தான் தெரியுது இது அவங்களுக்கு தூக்கத்தில் வந்த கனவு, இது வந்து பாஸ்டில் நடந்த ஒரு விஷயம், இதனால வந்து அவங்க கண் பார்வையே போயிடுச்சு அப்படின்றது தெரியுது. அதுக்கப்புறம் சரி ஃப்ரெஷ் ஆகலாமேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போகிறாங்க. போகிற வழியில பார்த்தா சேர் இருக்குது. தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த ஃபோர்ஸ்க்கு கூட அவங்க கத்தலை. ஆனால் பக்கத்தில் தடவி பார்க்கும்போது ஒரு சேர் இருக்குது. அதை பார்த்துட்டு அவங்க கத்தன கத்தல வீட்டில் இருக்கவங்க, வெளியில் இருக்கவங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, தூங்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ வந்து எல்லார் கண்ணிலையும் கண்ணை கட்டி விட்டுட்டு நடுவில் ஒரு சேரை வச்சுட்டு வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து கண்ணை கட்டிருக்கிறதுனால தடுக்கி தடுக்கி கீழே விழுந்துட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தர் வயசானவர் வரல, இவரை நம்ம வந்து பாய் செக்ரட்டரின்னு வச்சுக்கலாம். அவர் வந்த உடனே என்னாச்சு மேம்னு கேட்குறாங்க. இது மாதிரி நான் நடக்கிற வழியில் யாரோ ஸ்டூல் வச்சிட்டாங்க, அதனால நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரி மேம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. யார் பாய் செக்ரட்டரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஹீரோயினி சொல்கிறாங்க, இல்லை பார்வை இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது இவங்களுக்கு நான் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களே என்ன யோசிச்சாங்கன்னு தெரியல. சரி நான் 3 எண்ணுவேன், அதுக்குள்ளே யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் வந்து விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அதில் கூட்டத்தில் ஒரு பொண்ணு வந்து மேம் நான் தான் பண்ணேன், சாரி மேம், மேலே வந்து தூசியாக இருந்துச்சு அதனால ஸ்டூல் போட்டு தொடச்சேன் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு ஹீரோயினி சொல்கிறாங்க, இதுக்கு வந்து நான் உங்கள்கிட்ட எந்த ஒரு எக்ஸ்ப்ளனேஷனும் கேட்கல, உன்னை நான் வேலையில் வந்து நிறுத்திடுறேன், ஏன்னா வந்து இன்டிசிப்ளினாக இருக்கிறவங்க வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கேருந்து சீட் கட் பண்ணி ஹீரோவை காமிச்சாக்கா ஹீரோ வந்து உயரமான பில்டிங்லேருந்து யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா கொரியாலலாம் வந்து டாக்ஸ் எல்லாம் சேல் பண்ணுவாங்களா, ஸோ அது மாதிரி சேல் பண்ணுறதுக்காக ஒருத்தர் வந்து ட்ரக்கில் டாக்ஸ் எல்லாம் கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து ட்ரக் டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கிற சீட்டில் வந்து ஹீரோ போய் உட்காராரு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஹீரோ வந்து ஒரு ஏஞ்சல், அவர் வந்து யார் கண்ணுக்குமே தெரியவே மாட்டார். ஸோ வந்து ஹீரோவோட மேஜிக்லாம் பார்த்த உடனே யாருமே இல்லை, யாரா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரக் ஓட்டுறவர் அவரும் பேய் பேய்ன்னு சொல்லிட்டு அந்த ட்ரக் எடுத்துகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுருவார். அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற டாக்ஸ் எல்லாம் ஹீரோவும் காப்பாற்றிடுவார். அங்கேருந்து சிட் பண்ணி ஹீரோயினை காமிச்சாக்கா ஹீரோயினுக்கு வந்து மொத்தம் 2 செக்ரட்டரி இருக்காங்க. ரெண்டுமே ரொம்ப நம்பிக்கையான ஆள். ஒருத்தவங்க வந்து பாய் செக்ரட்டரி, இன்னொருத்தவங்க வந்து கேர்ள்ஸ் செக்ரட்டரின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. ஹீரோயினுக்கு அந்த லெட்டர்லாம் படித்து காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அடியில் இருக்கிற ஒரு லெட்டரை பார்த்துட்டு ரெண்டு பேருமே ஷாக் ஆகி மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிறாங்க. ஹீரோயினி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா நல்லா பேசிகிட்டு இருக்கவங்க திடீர்னு நிறுத்தினா நம்மளுக்கே தோணும்ல. ஸோ அது மாதிரி வந்து அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க வந்து ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து ஹீரோயினி வந்து லேடி செக்ரட்டரி கையில் இருக்கிற லெட்டர் வந்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வந்து படிக்கலாம்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அப்போ வந்து லேடி செக்ரட்டரி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், ஏதோ ஒரு நோட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹீரோயின் நம்பல, அதனால அவங்களே அதை பிரித்து பார்க்குறாங்க. அதில் என்ன இருக்குனாக்கா பார்வை இல்லாதவங்களாம் வந்து டாட் டாட்டாக வச்சு படிப்பாங்கள்ல, அது மாதிரி இருக்குது. அதை வந்து பார்த்துட்டு அவங்களே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னாக்கா ஹீரோயினி ஃபேமிலி வந்து இதுக்கு முன்னாடி வந்து பேலட் கம்பெனி வச்சுருந்தாங்க. இப்போயும் அவங்க வச்சுட்டு தான் இருக்காங்க.
பட் ஆனால் வந்து ஹீரோயினி அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் இறந்ததுக்கப்புறம் ஹீரோயின் தான் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பார்வை இல்லாத போனதுக்கப்புறம் அது வந்து அவங்க ஆண்ட்டோட கைக்கு போயிடுச்சு. 20 இயர்த் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. அது வந்து என்னைக்குன்னு பார்த்தா ஹீரோயினி அவங்க அப்பா அம்மா இறந்த நாள் அன்னைக்கு கொண்டாடுறாங்க. ஸோ இதனால ஹீரோயினிக்கு கொஞ்சம் கோவம், கொஞ்சம் இல்லை ரொம்பவே கோவம். அதனால வந்து இது மாதிரி எதுக்கு தான் கொண்டாடுறாங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கோவமாக கத்திட்டு அவங்க வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தாக்கா பாய் செக்ரட்டரிக்கு ஃபோன் வருது. யார்கிட்ட இருந்துன்னா டாக்டர் கிட்ட இருந்து வருது. இது மாதிரி வந்து ஹீரோயினிக்கு வந்து டோனர் கிடச்சிட்டாங்க, ஆனால் வந்து அந்த டோனரோட ஐ வந்து ஹீரோயினிக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து ஹீரோயினிக்கு வந்து கேட்டுருச்சு. அதனால ஹீரோயினி சொல்கிறாங்க, ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் இதுதான் சொல்கிறீங்க, எனக்கு வந்து ஐ கிடைக்குது ஆனால் டோனர் செட் ஆக மாட்டுறாங்கன்னு சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எனக்கு ஐயே வந்து தேடி கண்டுபிடிக்கவே தேவையில்ல, எனக்கு இதுக்கப்புறம் ஐயே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவமாக கத்திட்டு அவங்களோட டாக் இட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பாய் செக்ரட்டரி பின்னாடி போகிறாங்க. பட் ஆனால் லேடி செக்ரட்டரி தான் சொல்கிறாங்க, இல்லை அவங்க கொஞ்ச நேரம் தனியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் ஹீரோயின் வந்து பார்வை போனதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றதை நினச்சிக்கிட்டே போகும்போது ரெண்டு பசங்க பின்னாடிலேருந்து முன்னாடி வந்து விழுறாங்க. ஹீரோயின் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம தான் பார்க்காத வந்துட்டோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வந்து சாரின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பசங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. அப்புறமா தான் ஹீரோயினி பார்க்கும்போது ஹீரோயின் எங்கேயோ பார்த்துட்டு பேசுறதுனால ஓ இவங்களுக்கு வந்து பார்வை கிடையாது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி வந்து பார்வை இல்லை, எதுக்கு வந்து ரோட்டில் வரீங்க, உங்களால் பார்த்தீங்களா நாங்கள் வந்து கீழே விழுந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஹீரோயின் வந்து ரெண்டு வாட்டி சாரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து
அந்த பசங்க என்னடானா பார்வதா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நடந்துக்க பார்ப்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்து அவங்க
கையில் வச்சிருக்க ஸ்டிக்கை வச்சு அவங்க என்ன ஹைட் இருப்பாங்க, எத்தனை வயசு இருக்குன்ற வரைக்கும் கரெக்டாக சொல்லிடுறாங்க. அவங்க கையில் வச்சிருக்க ஸ்டிக்கை வச்சு அடிக்கிறாங்க. அந்த பசங்க வந்து வலி தாங்காமல் கீழே தள்ளி விட்டு போயிடுறாங்க. ஹீரோயினே ஏற்கனவே டோனர் கிடைக்கலன்னு சொல்லி கஷ்டத்தில் வந்திருப்பாங்க. இப்போ எப்படி நடந்தோடனே அவங்க சூசைடே பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்ஜு கிட்ட போய் நிற்கிறாங்க. ஏற்கனவே அவங்க அந்த பிரிட்ஜு மேலே வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க சூசைட் பண்ணுறதுக்கு. பட் ஆனால் அவங்க வந்து காப்பாற்றிருப்பாங்க. இப்போ திருப்பி அங்கே போனோடனே ஹீரோ வந்து இதில் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு தானே இருந்தார். அவர் வந்து போய் பேசலாம் அவரோட மேஜிக் பவர் வச்சுன்னு சொல்லிட்டு போய் பேசுவார். எதுக்கு இது மாதிரி பண்ணுற, உன்னோட வாழ்க்கை ரொம்ப அழகானது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸை போட்ட உடனே ஹீரோயினுக்கு வந்து தெரியல நம்ம வந்து பேசுறது வந்து ஒரு ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு நீ யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹீரோயின் வந்து சண்டை போடும்போது அவங்க கையில் வச்சிருந்த டாக் வந்து ஓடி இருக்கும். இப்போ அந்த டாக் வந்தோடனே ஹீரோ வந்துட்டு அந்த டாகை போய் கொஞ்சம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்து மழை பெய்யுமா, முதல்ல ஸ்டார்டிங் சீனில் வந்து ஹீரோ வந்து ஒரு பெஞ்சில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார்ல, அதே பெஞ்சில் வந்து ஹீரோயின் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஹீரோவும் வந்து பின்னாடியே வந்து உட்காராரு. வந்து ஹீரோனுக்கு வந்து சென்ஸ் ஆயிடுச்சு, யாரோ வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு யார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேட்குறாங்க. ஹீரோ வந்து ரெண்டு வாட்டி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துட்டு அவர் பண்ண சும்மா உட்காந்துருக்காங்க. ஹீரோனிக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா ஒருத்தங்க கேட்டு பதில் சொன்னா கோவம் வரும்ல, என்ன உங்ககிட்ட தான் பேசுகிறேன், உனக்கு என்ன காது கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே யார் என்னையவா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கேட்குறாரு. உங்ககிட்ட தான் பேசுகிறேன், ஏன் உனக்கு காது கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி சொன்னோடனே ஹீரோல நம்ம பேசுறது எப்படி அந்த பொண்ணுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது என்ன நீ பிட் பாக்கெட் அடிக்கிறவனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஹீரோ வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் பிட் பாக்கெட் அடிக்கிறவன் கிடையாது அப்படின்னு சொன்னேன். அப்போ எதுக்கு என் பர்மிஷன் இல்லாமல் என் பக்கத்தில் வந்து உட்காந்த அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து இல்லை இது உங்களோட சேர் கிடையாது, இது வந்து பொதுவான சேர், நான் வந்து எங்கே வேணாலும் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து அதெல்லாம் முடியாது, இது வந்து நான் உட்காந்துருக்க சேர், நீ வந்து உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இது என்னங்க இது ஒரு போங்கா இருக்குது, நான் வந்து உட்காருவேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை நான் உட்காந்துருக்க சேரில் யாரும் உட்காரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இது வந்து உங்களுக்கும் எனக்கும் சொந்தமான சேர் கிடையாது, இது வந்து அந்த கடவுள் கொடுத்த சேர், இது யார் வேணாலும் உட்காரலாம் அப்படின்னு சொன்னேன். ஹீரோயின் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு அப்பா அம்மாவும் இல்லை, ஒரு ஆக்சிடென்ட் செத்துருவாங்க, இவங்களுக்கு பார்வையும் போயிடுச்சுன்றதுனால வந்து ஹீரோ கடவுளே இந்த உலகத்தில் கிடையாது, ஏன்னா இருந்திருந்தால் என்னோடய அப்பா அம்மாவை என்கிட்ட பிரிச்சிருப்பாரா, இல்லை என் கண்ணை தான் பிரிச்சிருப்பாரா, கஷ்டம் ஒருத்தர் கொடுக்கலாம் அதுக்காக இவ்வளோ கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து சொன்னோன்னே ஹீரோவும் கொஞ்சம் எமோஷ்னலாகவே பார்த்துட்ருப்பாரு. அப்போன்னு பார்த்து லேடி செக்ரட்டரி வந்து கூப்பிடுவாங்க, இது மாதிரி மேடம் எங்கே இருக்கீங்க, அங்கே யார்கிட்ட தனியாக பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே தனியாக பேசுகிறேனா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பிடிக்கலான்னு போவாங்க. கடைசியில் பார்த்தா ஹீரோ ஓடிடலான்னு சொல்லிட்டு போவார். கடைசியில் பார்த்தா ஒரு பேக்கெட்டில் வச்சிருந்த கர்ச்சிஃப் ஒன்று விட்டுட்டே போயிடுவார். அந்த கர்ச்சிஃப் தான் வந்து ஹீரோ வந்து ஏஞ்சல் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளமே. அந்த கர்ச்சிஃபை வந்து ஹீரோயினிட்ட விட்டுட்டு போயிடுவார். ஹீரோயினி வந்து கேட்குறாங்க, இது மாதிரி வந்து ஒருத்தங்க இருந்தானே பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது லேடி செக்ரட்டரியும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு யாருமே இல்லையே, நீங்கள் பேய்கிட்ட கூட பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கலாய்க்கிறாங்க. அதுக்கு வந்து ஹீரோயினி வந்து சொல்கிறாங்க, இல்லை இங்கே ஒருத்தன் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹீரோயினி சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா கீழெல்லாம் விழுந்து தேடுறாங்க. அப்போ தான் பார்த்தாக்கா ஹீரோவோட கர்ச்சிஃப் வந்து ஹீரோயினி கையில் மாட்டிக்குது. அதை வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஹீரோவில் போகிறாரு. போயிட்டே இருக்கும்போது பார்த்தா அவரோட கர்ச்சிஃப் வந்து இல்லைன்றதை அவர் இப்போ தான் நோட் பண்ணுறாரு. ஹீரோயினிக்கிட்ட பேசினது சண்டை போடுறதுலாம் ஞாபகம் இல்லை, ஆனால் அந்த பெஞ்சில் உட்காந்துருந்தது மட்டும் ஞாபகம் இருக்குது. அதனால போய் அந்த பெஞ்சுக்கிட்ட போய் பார்க்குறாரு. பார்த்தா அந்த பெஞ்சுக்கிட்ட வந்து இல்லை. அதனால வந்து ஐயோ எங்கடா போச்சுன்னு சொல்லிட்டு கீழே விழுந்து விழுந்து தேடி பார்க்குறாரு. என்ன பண்ணுறது, அதுதான் ஹீரோயின் எடுத்துன்னு போயிட்டாங்களே. அதனால வந்து அவர்கிட்ட அந்த கர்ச்சிஃப் கிடைக்கல. இதோட அந்த ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சிச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.